ஃப்ரெண்ட்ஸ், முட்டைக்கோஸ் கூட்டு வந்து என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து அதுக்கு நான் கொஞ்சமாக தான் செஞ்சு காட்டியிருக்கேன். ஒரு 200 கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை, 50 கிராம் பயத்தம்பருப்பு ஃபஸ்ட்டே ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சு ஆன் பண்ணி போட்டுட்டு ஒரு 3 விசில் விட்டு நல்லா மைய வேக வச்சு எடுத்துக்கலாம். கூட்டு எப்போவுமே வந்து சாஃப்டாக வெந்திருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டு வந்து அதில் சால்ட்டு போடலை. நம்ம எல்லாம் முடித்து இறக்குனதுக்கப்புறம் தான் போடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பருப்பும் இதெல்லாம் எடுத்து அதில் போட்டுட்டு ஒரு 3 விசில் வரா மாதிரி வச்சிடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கிறதெல்லாம் நல்லா பார்க்க முடியும். பார்த்துட்டு செய்து ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டோம். இதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு 150 ml water வந்து சேர்த்துக்கலாம். அது வேகிறதுக்காக. மெஷர்மெண்ட்லாம் நீங்கள் கரெக்டாக போட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா வராது. உங்களோட குக்கருக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காரக்குழம்புக்கு, எல்லா ரசத்துக்கு, எல்லாத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள், நம்மளோட ஆல் இன் ஒன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இப்போ நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துடலாம். சூப்பர் சாஃப்டாக வெந்துடும் பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம ஆல்மோஸ்ட் நமக்கு முடிஞ்சிருச்சு வேலை. கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு சால்ட்டும் போட்டு கிளறிட்டு நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்ற வேண்டியது தான். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ரெசிபிஸ் வேணும்னா கூட கமெண்டில் கேளுங்க, நான் செய்கிறேன். வாழைப்பூ கூட்டு வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வந்து சால்ட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். எப்போவுமே சால்ட்டு மிளகாத்தூள்லாம் வந்து கூட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நம்ம காரக்குழம்புக்கு தான் சாப்பிட போகிறோம் சைட் டிஷ், அதனால் இது சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைப்பில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.